சொல்றாங்க, உடல் அளவுல நீங்க பலகீனமா இருந்தாலும் இறைவன் சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தை, நன்மையான விஷயத்தை அடுத்தவங்களுக்கு ஏவுங்க. அடுத்தவங்க தீமை செய்யறாங்களா, அந்த தீமையை நீங்க தடுங்க. இப்படி நன்மை ஏவி தீமையை தடுப்பது, அதை கூட இறைவன் ஒரு தர்மமாக ஆக்குகிறான். கையில காசே இல்லாவிட்டாலும், உழைக்கிற அளவிற்கு அல்லாஹ் உடலில் ஆற்றலையே வழங்காவிட்டாலும், அந்த சந்தர்ப்பத்திலேயும் ஒரு முஸ்லிம் இந்த உலகத்தில் அப்படியே அவன் ஒதுங்கி போய்விடக் கூடாது. அல்லது என்ன அளவுல நான் மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த நன்மையான காரியத்தை பண்ணிட்டு போயிடுறேன் என்று இருந்து விடக்கூடாது. தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லி நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவராக இருக்கணும் என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் வழிகாட்டுகிறார்களே. அப்ப இதையெல்லாம் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இஸ்லாம் இந்த அளவிற்கு தான தர்மத்தை நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லாஹ் தரக்கூடிய அந்த பொருளாதாரம் என்பது அதை நாம் மட்டும் பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் வழங்கலை, நம்முடைய குடும்பத்தார்களை நாம் மகிழ்ச்சியோடு வைத்திருப்பதற்காக மட்டும் அல்லாஹ் வழங்கல. எப்படி நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் அது இந்த உலகத்தில் நமக்கு பயன்படுகிறதோ, நம்முடைய குடும்பத்திற்கு பயன்படுகிறதோ, அதே போல தேவைப்படக்கூடிய நபர்களுக்காகவும் நாம் அந்த பொருளாதாரத்தை கொடுத்து இப்படி கொடுக்கக்கூடிய அந்த தன்மை அது நமக்கு இறையச்சத்தை வளர்க்கிற ஒரு தன்மையாக இருக்கிறது. இதை நம்முடைய வாழ்க்கையில எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் கடைபிடிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக அல்லாஹ் இறையச்சத்தை எதிர்பார்க்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்துல இறையச்சத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய தான தர்மத்திற்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நன்மக்களாக நம்ம மாறணும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என கூறி.